வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் வைகரை வருணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நிலச்சரிவு பாதிப்புகளை ஆய்வு செய்ய வரும் 10ஆம் தேதி வயநாடு வருகிறார் பிரதமர் மோடி. பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்கிறார். பொது இடங்களில் தமிழில் பதாகைகள் இருக்க வேண்டும் என்ற உத்தரவை மீறுவோருக்கு அபராத தொகை உயர்வு. அமைச்சர் சாமிநாதன் தகவல். GST வருவதற்கு முன்பாகவே மாநிலங்கள் காப்பீட்டிற்கு வரி வசூலித்துள்ளது. மருத்துவ மற்றும் ஆயுள் காப்பீட்டு பிரீமியங்களுக்கு 18% GST வரி விவகாரத்தில் நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆவேசம். சந்திரயான் 3 செயற்கைக்கோள் திட்ட விஞ்ஞானிகளுக்கு மத்திய அரசு சார்பில் ராஷ்டிரிய விஞ்ஞான் புரஸ்கார் விருது. இஸ்ரோ தலைவர் சோம்நாத், சந்திரயான் 3 திட்ட இயக்குநர் வீரமுத்துவேல் உள்ளிட்ட 33 பேருக்கு அறிவிப்பு. 100 கிராம் எடை அதிகரிப்பால் பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் தகுதி நீக்கம். இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய நிலையில் பதக்க வாய்ப்பை இழந்ததால் அதிர்ச்சி. வினேஷ் போகத் விவகாரம் தொடர்பாக இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் PT உஷாவிடம் தொலைபேசியில் பேசிய பிரதமர் மோடி, கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்யவும் அனைத்து வாய்ப்புகளையும் ஆராய்ந்து வினேஷ் போகத்திற்கு உதவவும் அறிவுறுத்தல். தமிழர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்த மத்திய அமைச்சர் ஷோபா கரந்த்லஜே செய்தியாளர் சந்திப்பை நடத்தி மன்னிப்பு கோரினால் ஏற்கப்படும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு விளக்கம். இலங்கை அதிபர் தேர்தலில் முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்சவின் மகன் நமல் ராஜபக்ச பேட்டி. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. இந்தியாவுடனான மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் 110 ரன்கள் வித்தியாசத்தில் இலங்கை அபார வெற்றி. 27 ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கையிடம் ஒருநாள் தொடரை இழந்தது இந்தியா. பாரிஸ் ஒலிம்பிக் மகளிர் டேபிள் டென்னிஸ் காலிறுதிப் போட்டி. இந்திய மகளிர் அணி போராடி தோல்வி. பாரிஸ் ஒலிம்பிக் மகளிர் பளு தூக்குதல் போட்டி 4ஆம் இடம் பிடித்ததால் வெண்கலப் பதக்கத்தை தவறவிட்டார் இந்திய வீராங்கனை மீராபாய் சானு. இனி விரிவான செய்திகள். நிலச்சரிவு பாதிப்புகளை பார்வையிட பிரதமர் மோடி வரும் சனிக்கிழமை வயநாடு வருகிறார். டெல்லியிலிருந்து தனி விமானம் மூலம் கண்ணூர் விமான நிலையத்திற்கு வருகை தரும் மோடி அங்கிருந்து ஹெலிகாப்டரில் வயநாட்டிற்கு செல்கிறார். அங்கிருந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு செல்லும் பிரதமர் மோடி நடைபெற்று வரும் மீட்பு மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பணிகளை ஆய்வு செய்வதுடன் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறவுள்ளார். பிரதமர் மோடியின் வருகைக்காக கல்பற்றா பகுதியில் தற்காலிக ஹெலிகாப்டர் இறங்குதளம் அமைக்கப்படவுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தமிழக அமைச்சரவைக் கூட்டம் வரும் ஆகஸ்ட் 13ஆம் தேதி நடைபெறவுள்ளது. முதலீடுகளை ஈர்க்க முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்கா செல்லவுள்ள நிலையில் அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உலக முதலீட்டாளர் மாநாட்டின் தொடர்ச்சியாக முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் வரும் 27ஆம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அமெரிக்கா செல்லவுள்ளார்.
GST வருவதற்கு முன்பாகவே மாநிலங்கள் காப்பீட்டிற்கு வரி வசூலித்துள்ளது என்று நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். GST கவுன்சிலில் 2/3 பங்கு உறுப்பினர்கள் மாநிலங்களைச் சேர்ந்தவர்களே உள்ளதாகவும், GST வரியை நீக்கக் கோரி மாநில அமைச்சர்கள் கவுன்சிலுக்கு ஏன் கடிதம் எழுதவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். மருத்துவ ஆயுள் காப்பீட்டு பிரீமியங்களுக்கு வசூலிக்கப்படும் வரியில் 73-74% மாநிலங்களுக்கே செல்கிறது என்றும் நிர்மலா சீதாராமன் கூறினார். தமிழ்நாடு சாலை திட்டங்களுக்கு இந்த ஆண்டு 5000 கோடி ரூபாய் வழங்கப்படும் என மாநிலங்களவையில் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி உறுதியளித்தார். மாநிலங்களவையில் பேசிய திமுக MP Rajeshkumar, 2023-24 ஆண்டிற்கான திட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு சாலை திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட 657.53 கோடி ரூபாய் போதுமானது இல்லை என்றார். தமிழ்நாட்டிற்கு அனுமதிக்கப்பட்ட தொகையாக சுமார் 2000 கோடி ரூபாயை நடப்பு நிதியாண்டில் எந்த குறையும் காலதாமதமும் இல்லாமல் மத்திய அரசு ஒதுக்க கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பேசிய மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி, நெடுஞ்சாலைத்துறைக்கு நிதி வழங்குவதில் நாங்கள் எந்தவித வரையறையும் வைத்திருக்கவில்லை என்றார். 2000 கோடி அல்ல 5000 கோடி ரூபாயை கூட ஒதுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று நிதின் கட்கரி கூறினார். பொது இடங்களில் தமிழில் பதாகைகள் இருக்க வேண்டும் என்ற உத்தரவை மீறுவோருக்கு அபராத தொகை உயர்த்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் சாமிநாதன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ் வளர்ச்சி மற்றும் தொழிலாளர் நலத்துறைகள் நடவடிக்கை எடுக்கும் எனவும் அவர் கூறினார். சென்னை சூளைமேட்டில் 1,68,00,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்ட டென்னிஸ் உள் விளையாட்டரங்கத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். சென்னை மாநகராட்சி 109வது வார்டில் உள்ள மேற்கு நமச்சிவாயபுரம் பகுதியில் அமைந்துள்ள இந்த டென்னிஸ் உள் விளையாட்டு அரங்கம் 1000 விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் எழிலனின் தொகுதி மேம்பாட்டு நிதி திட்டத்தில் கட்டப்பட்டுள்ளது. அதிமுக அவசர செயற்குழு கூட்டம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி நடைபெறும் என பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். மாவட்ட செயலாளர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் ஆகஸ்ட் 9ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் கூட்டம் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அதிமுக அவசர செயற்குழு கூட்டம் அக்கட்சியின் அவைத் தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில் நடைபெறும் என எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். செயற்குழு கூட்டத்தில் கட்சியை வலுப்படுத்தும் வகையில் பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்த மத்திய அமைச்சர் ஷோபா கரந்த்லஜே செய்தியாளர் சந்திப்பை நடத்தி மன்னிப்பு கோரினால் ஏற்றுக்கொள்ளப்படும் என அரசு தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெங்களூருவில் உள்ள ராமேஸ்வரம் கஃபேவில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு தமிழகத்தைச் சேர்ந்த நபர்தான் காரணம் என மத்திய இணையமைச்சர் ஷோபா கரந்த்லஜே பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணை ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக கைலாசநாதன் பதவியேற்றார். சென்னை உயர்நீதிமன்றத்தின் பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் அவருக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனுக்கு முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்தனர்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள வழக்கறிஞர் அஸ்வத்தாமனுக்கு நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ரவுடி நாகேந்திரனின் மகன் அஸ்வத்தாமன் தனிப்படை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். போலீஸ் காவலில் உள்ள அருள் கொடுத்த தகவலின் பேரில் அஸ்வத்தாமன் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தாம்பரம் ரயில் நிலையத்தின் பராமரிப்பு பணிகள் காரணமாக தென் மாவட்டங்களுக்கு செல்லும் ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி ஆகஸ்ட் 16ஆம் தேதி நெல்லை மற்றும் எழும்பூர் இடையேயான வந்தே பாரத் ரயில் முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் நெல்லை, பொதிகை மற்றும் கன்னியாகுமரி ஆகிய விரைவு ரயில்கள் 16 மற்றும் 17 ஆகிய தேதிகளில் எழும்பூருக்கு பதிலாக செங்கல்பட்டிலிருந்து புறப்படும். இதேபோல் சென்னை நோக்கி வரும் நெல்லை, பொதிகை ஆகிய ரயில்கள் 15 மற்றும் 16 ஆகிய தேதிகளில் செங்கல்பட்டு ரயில் நிலையம் வரை மட்டுமே இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. பேரிடர் கண்காணிப்பு, சுற்றுச்சூழல் கண்காணிப்பு பணியை மேற்கொள்ளும் வகையில் புவிநோக்கு செயற்கைக்கோளை இஸ்ரோ வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி விண்ணில் செலுத்தவுள்ளது. SSLV D3 rocket மூலம் புவிநோக்கு செயற்கைக்கோளின் 8வது திட்டத்தை ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து செலுத்தவுள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. சந்திரயான் 3 விஞ்ஞானிகளுக்கு மத்திய அரசு சார்பில் ராஷ்டிரிய விஞ்ஞான் புரஸ்கார் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் சார்பில் கடந்த ஆண்டு சந்திரயான் 3 செயற்கைக்கோள் அனுப்பப்பட்டது. அதிலிருந்து விக்ரம் லேண்டர் நிலவின் தென்துருவ பகுதியில் வெற்றிகரமாக இறங்கியது. இத்திட்டம் வெற்றி பெற சுமார் 1000 இஸ்ரோ விஞ்ஞானிகள் மற்றும் பொறியாளர்கள் உறுதுணையாக இருந்தனர். குறிப்பாக திட்டத்தின் மூளையாக செயல்பட்ட விஞ்ஞானிகள் S. Somnath, Unnikrishnan Nair, P. Veeramuthuvel, K. Kalpana, M. Vanitha மற்றும் PN Ramakrishna உள்ளிட்ட 33 பேருக்கு ராஷ்டிரிய விஞ்ஞான் புரஸ்கார் விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. முல்லை பெரியாறு அணை விவகாரம் தொடர்பாக மக்களவையின் வழக்கமான அலுவலை ஒத்திவைத்துவிட்டு விவாதம் நடத்த வேண்டும் என கேரளாவின் காங்கிரஸ் MP Hibi Eden ஒத்திவைப்பு தீர்மானம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இதில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த முல்லை பெரியாறு அணை நாம் இனி புறக்கணிக்க முடியாத ஒரு உடனடி அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருப்பதாக கூறியுள்ளார். எண்ணற்ற உயிர்களை பலிவாங்கக்கூடிய, மீள முடியாத சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய பேரழிவை தடுக்க நாம் தீர்க்கமாக செயல்பட வேண்டும் என நோட்டீஸில் குறிப்பிட்டுள்ளார். பெங்களூருவில் ஹோட்டல்கள், உணவகங்களில் மது பரிமாறும் நேரத்தை இரவு 1 மணி வரை நீட்டித்து அரசு புதிய உத்தரவு பிறப்பித்துள்ளது. IT hub எனப்படும் பெங்களூருவில் இரவு நேர வாழ்க்கையை மேம்படுத்தும் வகையில் கர்நாடக அரசு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஹோட்டல்கள், பார்கள் மற்றும் உணவகங்களில் மது பரிமாறும் நேரம் இரவு 1 மணி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதுவரை இரவு 11 மணி வரை மட்டுமே மது பரிமாற அனுமதிக்கப்பட்ட நிலையில் வணிகம் பெரிதும் பாதிக்கப்படுவதாக உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்ததால் நேர கட்டுப்பாடு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அதிபர் தேர்தலில் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நமல் ராஜபக்ச கட்சியின் அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இலங்கையில் அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ளது. தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா, தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற MP Anura Kumara Dissanayake உள்ளிட்ட 17 பேர் தேர்தலில் களமிறங்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.
வங்கதேசத்தில் அனைத்து தரப்பினரும் நிதானமாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும் என ஐநா பொதுச் செயலாளர் கேட்டுக் கொண்டுள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய ஐநா துணை செய்தி தொடர்பாளர் ஃபர்ஹான் ஹக், வங்கதேச மக்களுடன் ஐநா நிற்பதாகவும் அவர்களது மனித உரிமை காக்கப்பட வேண்டும் என விரும்புவதாகவும் தெரிவித்தார். மேலும் அங்கு நடந்த வன்முறைகள் குறித்த வெளிப்படையான சுதந்திரமான பாரபட்சமற்ற விசாரணை தேவை என்றும் அவர் கூறினார். இஸ்ரேல் ராணுவத்தால் பாலஸ்தீனிய கைதிகள் பலாத்காரம் செய்யப்பட்டதாக வெளியான தகவல் கவலை அளிப்பதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனிய கைதிகளை இஸ்ரேல் ராணுவத்தினர் பலாத்காரம் மற்றும் சித்திரவதை செய்வதாக வீடியோக்கள் வெளியான நிலையில் அதற்கு அமெரிக்க வெள்ளை மாளிகை கவலை தெரிவித்துள்ளது. ஆனால் பலாத்கார குற்றச்சாட்டுக்கு இஸ்ரேல் ராணுவம் மறுப்பு தெரிவித்துள்ளது. ஒலிம்பிக் தொடரின் மல்யுத்த போட்டியில் குறிப்பிட்ட எடையை விட 100 கிராம் அதிகமாக இருந்ததால் இறுதிப் போட்டியிலிருந்து இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், தனது உறுதி மற்றும் குறிப்பிடத்தக்க பயணத்தின் மூலம் லட்சக்கணக்கான இந்திய பெண்களுக்கு முன் உதாரணமாக வினேஷ் போகத் விளங்குவதாக தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பின்னடைவு வினேஷின் சாதனை மற்றும் மனோதிடத்தை ஒருபோதும் குறைக்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ள இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத்திற்கு பிரதமர் மோடி ஆறுதல் கூறியுள்ளார். எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், வினேஷ் போகத் சாம்பியன்களின் சாம்பியன் என்றும் ஒவ்வொரு இந்தியருக்கும் உத்வேகம் அளிக்கக்கூடியவர் என்றும் தெரிவித்துள்ளார். அதேபோல் மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் ஒலிம்பிக் இறுதிப் போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை எதிர்த்து இந்திய ஒலிம்பிக் சங்கம் மேல்முறையீடு செய்ய வேண்டும் என ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டது மிகவும் அதிர்ச்சியளிப்பதாக இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் PT Usha கூறியுள்ளார். இந்திய ஒலிம்பிக் சங்கம் வினேஷ் போகத்திற்கு முழுமையான ஆதரவை வழங்கும் என்றும் அனைத்து மருத்துவ உதவிகளும் வினேஷிற்கு செய்யப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவிற்கு எதிரான இருதரப்பு ஒருநாள் கிரிக்கெட் தொடரை 27 ஆண்டுகளுக்கு பின் இலங்கை கைப்பற்றியுள்ளது. இந்தியா இலங்கை அணிகள் மோதிய மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் போட்டியில் முதலில் பேட் செய்த இலங்கை அணி 50 ஓவர்களில் 7 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 248 ரன்கள் சேர்த்தது. இலங்கை அணியில் அவிஷ்கா பெர்னாண்டோ 96 ரன்களும் குசால் மெண்டிஸ் 59 ரன்களும் எடுத்தனர். இந்திய அணி தரப்பில் அறிமுக வீரரான ரியான் பராக் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். தொடர்ந்து பேட் செய்த இந்திய அணி 138 ரன்களுக்கு ஆட்டமிழந்து அதிர்ச்சியளித்தது. இந்திய அணி தரப்பில் ரோஹித் சர்மா அதிகபட்சமாக 35 ரன்கள் எடுத்தார். இதன் மூலம் 110 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இலங்கை ஒருநாள் கிரிக்கெட் தொடரை 2-0 என்ற கணக்கில் கைப்பற்றியது. பாரிஸ் ஒலிம்பிக் மகளிர் பளு தூக்குதல் போட்டியில் இந்திய வீராங்கனை மீராபாய் சானு 4ஆம் இடம் பிடித்தார். மகளிர் 49 கிலோ எடைப்பிரிவு பளு தூக்குதல் போட்டியில் பங்கேற்ற மீராபாய் சானு மொத்தமாக 198 கிலோ பளுவை தூக்கினார். இதன் மூலம் 4ஆம் இடம் பிடித்த மீராபாய் சானு வெண்கலப் பதக்கத்தை தவறவிட்டார். கடந்த டோக்கியோ ஒலிம்பிக்கில் வெள்ளி வென்ற மீராபாய் சானு தற்போது பதக்கம் வெல்லாதது ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பாரிஸ் ஒலிம்பிக் மகளிர் டேபிள் டென்னிஸ் காலிறுதிப் போட்டியில் இந்திய மகளிர் அணி தோல்வியடைந்தது. காலிறுதி ஆட்டத்தில் ஸ்ரீஜா அகுலா, மணிகா பத்ரா, அர்ச்சனா கமத் ஆகியோர் அடங்கிய இந்திய அணி ஷான் யுயான், அனன் ஆகியோர் அடங்கிய ஜெர்மனி அணியிடம் மோதியது. இதில் 3-1 என்ற கேம் கணக்கில் ஜெர்மனி அணி வெற்றி பெற்று அரையிறுதிக்குள் நுழைந்தது. தோல்வியடைந்த இந்திய அணி பதக்க வாய்ப்பை இழந்து வெளியேறியது. தமிழகத்தின் 8 மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது. இன்று முதல் 13ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என குறிப்பிட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நிலச்சரிவு பாதிப்புகளை ஆய்வு செய்ய வரும் 10ஆம் தேதி வயநாடு வருகிறார் பிரதமர் மோடி. பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்கிறார். பொது இடங்களில் தமிழில் பதாகைகள் இருக்க வேண்டும் என்ற உத்தரவை மீறுவோருக்கு அபராத தொகை உயர்வு. அமைச்சர் சாமிநாதன் தகவல். GST வருவதற்கு முன்பாகவே மாநிலங்கள் காப்பீட்டிற்கு வரி வசூலித்துள்ளது. மருத்துவ மற்றும் ஆயுள் காப்பீட்டு பிரீமியங்களுக்கு 18% GST வரி விவகாரத்தில் நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆவேசம். சந்திரயான் 3 செயற்கைக்கோள் திட்ட விஞ்ஞானிகளுக்கு மத்திய அரசு சார்பில் ராஷ்டிரிய விஞ்ஞான் புரஸ்கார் விருது. இஸ்ரோ தலைவர் சோம்நாத், சந்திரயான் 3 திட்ட இயக்குநர் வீரமுத்துவேல் உள்ளிட்ட 33 பேருக்கு அறிவிப்பு. 100 கிராம் எடை அதிகரிப்பால் பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் தகுதி நீக்கம். இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய நிலையில் பதக்க வாய்ப்பை இழந்ததால் அதிர்ச்சி. வினேஷ் போகத் விவகாரம் தொடர்பாக இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் PT உஷாவிடம் தொலைபேசியில் பேசிய பிரதமர் மோடி, கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்யவும் அனைத்து வாய்ப்புகளையும் ஆராய்ந்து வினேஷ் போகத்திற்கு உதவவும் அறிவுறுத்தல். தமிழர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்த மத்திய அமைச்சர் ஷோபா கரந்த்லஜே செய்தியாளர் சந்திப்பை நடத்தி மன்னிப்பு கோரினால் ஏற்கப்படும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு விளக்கம். இலங்கை அதிபர் தேர்தலில் முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்சவின் மகன் நமல் ராஜபக்ச பேட்டி. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. இந்தியாவுடனான மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் 110 ரன்கள் வித்தியாசத்தில் இலங்கை அபார வெற்றி. 27 ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கையிடம் ஒருநாள் தொடரை இழந்தது இந்தியா. பாரிஸ் ஒலிம்பிக் மகளிர் டேபிள் டென்னிஸ் காலிறுதிப் போட்டி. இந்திய மகளிர் அணி போராடி தோல்வி. பாரிஸ் ஒலிம்பிக் மகளிர் பளு தூக்குதல் போட்டி 4ஆம் இடம் பிடித்ததால் வெண்கலப் பதக்கத்தை தவறவிட்டார் இந்திய வீராங்கனை மீராபாய் சானு. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.